Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
புதுசா பார்லிமெண்ட்டை கட்டி அந்த பார்லிமெண்ட்ல தமிழ்நாட்டில இருந்து செங்கோலை கொண்டுட்டு போய் நடிகர்கள்லாம் கூட்டிட்டு போய் பல பல கோடிக்கணக்கான பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நாங்க வந்து பார்லிமெண்ட்டவே கட்டிட்டோம், சக்கர வியூகம் அமைச்சிட்டோம்னு சொல்லிட்டு பெருமையா பேசுனாங்க. இன்னைக்கு அந்த பார்லிமெண்ட் வந்து ஒழுகுது. கட்டி இப்போ 2, 3, 4, 5 மாசம் தான் ஆகுது. பார்லிமெண்ட்ல நீர் கசிவு வருது, மழை பெஞ்சா ஒழுகுது. அது குறித்து சொல்லுங்க, அந்த பார்லிமெண்டோட பெருமையை சொல்லுங்க.
இப்ப பார்லிமெண்ட் கட்டிடத்தை இவர்கள் கட்டியதன் காரணமாக பல விஷயங்களை கிளியர் பண்ணிட்டாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னும் modi யோ அமித்ஷாவோ சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்களாம் எப்பேற்பட்ட ஆட்கள். ஏன்னா modi வந்து அப்பா அம்மாவுக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பிறந்தவர் கிடையாது. அவர் நேரடியா வந்து கடவுளின் வந்து அவதாரமாக இங்க வந்து அவதரித்தவர்.
ஆமா
அவர் தான் கொடுத்தவர். அப்படிப்பட்ட modi கட்டின கட்டடம் அது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். எது எது இதன் மூலமாக சிதையுதுன்னு பாருங்க. modi கடவுளின் அவதாரம் கட்டிய அந்த கட்டடம், அது இல்லாம அடே அப்பா, அது திறப்பு விழாவுக்கு மூர்மு கூட வரக்கூடாதான். ஏன்னா மூர்மு வந்து எஸ்டி மலைவாழ் மக்கள்ன்றது மட்டும் இல்ல, கணவனை இழந்தவராம்.
ஆமா,
அந்த மாதிரி கணவனை இழந்த
பண்பாடு கலாச்சாரத்தை காப்பாத்திருக்காங்க. பண்பாடு கலாச்சாரத்தை காப்பாத்திருக்காங்க.
இல்லம்மா, கணவனை இழந்த பெண் உள்ள வந்ததுன்னா அது வந்து இது அபசகுணம் ஆயிடும். அந்த மாதிரி வரவே கூடாது. அதெல்லாம் தீட்டு ஆயிடும். அதனால வந்து அவங்களுக்கெல்லாம் அழைப்பு இல்லை. பூஜை புனஸ்கரம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சாமியார்கள் ஐயர்கள் எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் காலை எடுத்து உள்ள வச்சு போனாங்க. 1000 கோடி கிட்ட செலவு பண்ணிட்டோம்னு சொல்லி கணக்கெல்லாம் காட்டினானுங்க. எல்லாம் காட்டி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்ப பார்த்தா ஒரு மழையில பக்கத்திலேயே பிரிட்டிஷ்காரன் கட்டின பழைய பார்லிமெண்ட் இருக்கு. எத்தனை ஆண்டுகள், 100 ஆண்டுகளை கடந்து எப்படி நிக்குது அது. அந்த பார்லிமெண்ட் கட்டடத்தை அது கட்டி அது நிக்கிறத பாக்குறாங்க உலகத்துல. இவரு இந்த பார்லிமெண்ட் கட்டிடத்துக்கு அடிக்கல் போட்டாரு modi. அதை திறந்து வச்சுட்டு அதே அப்பா, இந்த புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்தால் உலக நாடுகளே இந்தியாவை பார்த்து பெருமைப்படுகிறது, இந்தியாவை பெருமையாக பேசுகிறது. அதனுடைய வளர்ச்சி உயர்வெல்லாம் இனிமேதான் தெரியும். பார்லிமெண்ட் கட்டடமே நமக்கு வந்து இந்த நாட்டினுடைய தனி சிறப்பு. இப்படிலாம் பெருமையை பேசிட்டு modi போனார். அதற்கு பிறகு ஒரு காலம் வந்தது. இப்ப மே மாதம் 2023ல திறந்தது தானே இது. 2023 மே மாதம் திறந்தது தானே அது.
ஆமாமா. ம்.
பெரும் மழை வந்ததுன்னா இவனை பாருங்க, கட்டினவன் யாரு? குஜராத்தை சேர்ந்த கட்டிட கான்ட்ராக்டர் பினால், குஜராத் கான்ட்ராக்டர்.
ம். ம்.
அவர் பார்த்தார். அப்புறம் அந்த இடங்களை எல்லாம் பார்த்தார்கள். 64,000 சதுர அடி, 64,800 சதுர அடின்னாங்க. அதுக்கு 1000 பூஜை, பூஜை புனஸ்காரம், ஒரு ஒரு கல்லுக்கும் பூஜை போட்டு போட்டு வைப்பானுங்க போல இருக்கு. எல்லாத்தையும் பண்ணிட்டு அவன் கட்டி திறந்துட்டு இவரும் பேசிட்டு வந்துட்டார். மழை பெஞ்சுது. மழை பெய்யும் பொழுது முதல்ல ஒழுகுறதுக்கு முந்தி வாங்க. இப்ப தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு சின்னதா ஒரு இடத்துல ஒரு கல்லு நவுந்துச்சு போச்சுன்னா பார்த்தீர்களா, யார் இங்க இருக்கிற ஆட்டுக்குட்டி 420 எல்லாம் குதிக்கும், ஆஹா இதுதான் அதுதான் குதிப்பாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு.
ஆமா.
இவனுங்களுடைய வேலையே இப்ப உலகத்துக்கே சிரிப்பா சிரிச்சுட்டானுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சுத்தி தண்ணி, புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்தை சுத்தி தண்ணி மட்டும் இல்ல, உள்ளேயும் தண்ணி போயிடுச்சு. இப்ப என்னடா பிளான் பண்ணீங்க?
ம்.
எதுக்குடா இத்தனாயிரம் கோடி? என்ன பண்ணீங்க? மழை தண்ணி உள்ள போகுதான், உள்ள போது ஒரு பார்லிமெண்ட் கட்டடம் கட்டி வச்சுட்டு modi யும் அமித்ஷாவும் குதிக்கிறானுங்க. தமிழர்களை, தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை இல்லம்மா, தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு திராவிட கட்டிடக்கலையை கேவலமா பேசுறவனுங்க, திராவிட கட்டிடக்கலையை மட்டமா பேசுற இந்த மடையனுங்க அங்க கட்டி இருக்கிற லட்சணம் தண்ணி எல்லாம் சூழ்ந்து உள்ள தண்ணி போனது ஒரு பக்கம்.
இவங்க எதுக்குமே மனிதர்களை நம்புறது இல்லைங்கம்மா.
அப்புறமேலு சொட்ட ஆரம்பிச்சுது. மைய மண்டபத்தில் சொட்டுது, மைய மண்டபத்துல பக்கத்திலே சொட்டுதான். உடனே பக்கெட்ல வாளி, பிளாஸ்டிக் வாளி எடுத்துன்னு போய் சொட்டுற தண்ணியை எடுத்து எடுத்து வாங்கி வாங்கி வெளியில கொட்டுறானுங்களாம். அப்பதான் மாணிக் தாக்கூர் ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருக்காரு பார்லிமெண்ட்ல. என்ன ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்தாரு தெரியுமா? மைய மண்டபத்துல ஒழுகுது, அதனால காங்கிரஸ் தான் வரும், ஒழுங்குது, அதனால கூட்டத்தை ஒத்தி வையுங்கள்.
காங்கிரஸ் காங்கிரஸ்.
ஒத்தி வையுங்கள் என்பது மட்டுமல்ல, எம்பிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து விசாரணை நடத்தி பார்லிமெண்ட் கட்டிடம் கட்டுவதற்கான நிலைப்பாடுகளை ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அது ஒண்ணு போயிருக்கு, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டானுங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, பாரதிய ஜனதா என்கின்ற பாசிச சக்தி, அதனுடைய ஒவ்வொரு அடியும் பொய், பித்தலாட்டம், ஏமாத்துத்தனம், இதுதான் இருக்கும்.
ம்.
ஏமாந்து போய் மற்றவங்களை இருக்கிறதுக்காக தான் கடவுளை கூப்பிடுவானுங்க, மதத்தை கூப்பிடுவானுங்க. அதையும் கூட இவனுங்களுக்கு தேவைன்னா அதையும் அழிப்பானுங்க. அப்படிப்பட்ட கொடூரமானவர்கள். இப்போ பீகார்ல இவனுங்க கூட்டணி ஆட்சி தான், இவனுங்க கட்டின லட்சணம் தான். அந்த லட்சணத்துல என்னாச்சு, 10 நாள் தான் 7 பாலம் உடைஞ்சு விடுது. எப்படி
13 பாலங்க.
அது இன்னும் அடுத்து முதல்ல ஒரு செட்டு, அடுத்து ஒரு செட்டு சேர்த்தாதான் 13.
ம். ம்.
இந்த 13னா என்ன தெரியுமா? ஒரு பாலத்தை கட்டுறதுக்கு எவ்வளவு கோடி போடுறான், அந்த கோடியில இந்த கேடிகள் எவ்வளவு வைக்கிறான். எதா இருந்தாலும் தப்பே இல்லாத திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல, நம்முடைய தலைவர்கள் மேல கேவலமாக இழிவாக பேசி குதிக்கிறானுங்களே இங்க இருக்கிற மடையனுங்க, இங்க இருக்கிறவங்க வெறி பிடித்தவர்கள். அவனுங்களுக்கு தெரியும் கொள்ளை அடிக்கிறது அங்க. பாருங்க, 5 கோடி ரூபாய் ஒரு பாலம் கட்ட ஒதுக்குனா 1 கோடியில தான் பாலம் கட்டணுமா, மீதி 4 கோடி இவனுங்களுக்கு போயிடுமா இந்த பாரதிய ஜனதாக்காரனுங்களுக்கு. அதனுடைய விளைவு தான் அங்க போச்சுன்னாங்க.
ஆ ஆ.
அதுக்கு மேல இன்னொன்னு மறந்துடக்கூடாது, குஜராத்ல தொங்கு பாலம் கிட்டத்தட்ட 70-80 பேரு ஒரே நேரத்துல விழுந்து செத்தாங்க.
ஆமா.
தொங்கு பாலத்தை அப்பதான் ரினியூவல் பண்ண மாதிரி பண்ணிட்டு அதுக்கு 2 கோடி செலவு பண்ணிட்டு modi தான் அதை திறந்து வச்சாரு.
ஒரே மாசத்துல அது
திறந்து வச்சாருமா,
புனரமைப்பு ஒரே மாசத்துல. ஆமா.
அதான் புனரமைப்புல ரினியூவல் பண்ணிட்டு எல்லாத்தையும் செஞ்சு திறந்து வச்சார். அடுத்து கீழே விழுந்தது, பல பேர் செத்தாங்க. இப்படி இவர்கள் எதை செய்தாலும் அதிலே கொள்ளையடிப்பது.
ம்.
பாலம் கட்டினாலும் அப்படிதான் பணம் எடுத்துட்டு போயிடுறானுங்க. கட்டடத்தை, அதுவும் பார்லிமெண்ட் கட்டடத்தை கட்டி பெருமை பேசிக்கிட்டு இருந்தானுங்க, அதுலயும் திருட்டுத்தனம் பண்ணிட்டானுங்க. இப்ப வெளியில வந்துடுச்சு. அப்ப பூஜை என்னாச்சு, புனஸ்கரம் என்னாச்சு, இவனுங்க கூட்டுக்கிட்டு வந்த சாமிகள் சாமியார்கள் கதெல்லாம் என்ன ஆச்சு,
ஆமா, எல்லாம் காப்பாத்துறாங்களா? ஆ.
எல்லாத்தையுமே இப்ப காட்டிட்டானுங்களா? ஆக பாரதிய ஜனதா என்பது ஏமாற்றுத்தனம் நிறைந்த ஒரு கட்சி. அந்த கட்சியின் தலைவராக இருக்கிற மிஸ்டர் நரேந்திர modi யும் அமித்ஷாவும் நட்டாவும் RSS மோகன் பகவத் இவங்கெல்லாம் ஒரு கும்பல். அதனாலதான் அழகா ராகுல் சொன்னார், சக்கர வியூகம் அமைச்சிருக்கானுங்க இந்த 6 பேர் சேர்ந்து. சக்கர வியூகம்னா அவனுங்களுக்கு புரியும்னு சொன்னாரு.
ம்.
நரேந்திர modi, அமித்ஷா, அதானி, அம்பானி, மோகன் பகவத், அஜித் தோமல் 6 பேரும் சேர்ந்து சக்கர வியூகம் அமைச்சு இந்திய கூட்டணி கிட்ட வரீங்க.
ஆமா. ஆமா.
இது அபிமன்யு கிடையாது, இது அர்ஜுன, ஞாபகம் வச்சுக்க. சக்கரை கோழிய உன் பாணியிலே சொன்னா சக்கரை வியூகத்தை உடைச்சி தூளாக்கிட்டு போவோம்னு அழகா பார்லிமெண்ட்ல அவனுங்களுக்கு புரியுற மாதிரி பேசினார். இன்றைக்கு இவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்தியாவின் எல்லா இடங்களிலும் மிக மிக மோசமான நிலையை வெளிப்படுத்துகின்ற விதமாக இப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் நடக்குது. இப்படிப்பட்ட இடிப்புகள், இடிந்து விழறது போலாம் நடக்குது.
ம். அயோத்தியில பாலராமருக்குன்னு ஒரு கோயில் கட்டினாங்க, வரலாற்று சிறப்பு மிக்க கோயில். அந்த பாலராமரே ஒளியிட்டு தான் நிக்கிறார், நினைஞ்சிட்டு தானே நிக்கிறாரு. அந்த ஒரு
இங்க ராமருக்கு கட்டி ராமரே, ராமர் நினைச்சா என்ன ஆகும்னுவாரு modi. தெரியுமில, ராமனுடைய பவர் உனக்கு தெரியாதுன்னுவாரு யார்? அமித்ஷா. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராமரையே ஏமாத்துவானுங்க அவங்க கதைப்படி வச்சுக்கிட்டா கூட. ஏன்னு கேட்டா அதுவும் அந்த மெயின் ரூம் இருக்குல்ல, மூளை வைக்கிற ரூம், ராமன் சிலையை வச்சுட்டானுங்க. அங்க முதல்ல வந்து இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா, பல உலகம் முழுவதும் கலெக்ஷன், லட்சம் கோடிகளுக்கு மேல கலெக்ஷன் பண்ணாங்க அந்த கோயிலை கட்ட அயோத்தியில.
ஆமா ஆமா.
ஆனா எவ்வளவு செலவு பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது, அதை எவன் எடுத்துட்டு போனான்னு தெரியாது. ஆக உலக கோடீஸ்வரர்கள் வரிசையில அதானி அம்பானி எல்லாம் இன்னைக்கு டாப் லெவல் வரா மாதிரி அவங்க கூட இருக்கிற நரேந்திர modi அமித்ஷாவும் டாப் லெவல்ல இருக்காங்க. இத்தனை லட்சம் கோடியை கலெக்ஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ணானுங்க, முதல்ல தண்ணி ஓடுறதுக்கு உள்ள வாய்க்காலே வைக்கல. வாய்க்கால் மீன்ஸ் நான் கழிவறை அந்த தண்ணி ஓடும்ல பைப்பு, குழாய்களே இல்லைன்ட்டாரு. அதை நாம சொல்லல, அங்கே இருக்கக்கூடிய தலைமை அர்ச்சகர், அந்த பீடத்தை அர்ச்சகர் இருக்காரு, உள்ள போய் தண்ணி ஓடுறதுக்கே வழியை வைக்காம குழா வைக்க வழி இல்லாம விட்டீங்களா, தண்ணி தேங்குது, நாங்க எப்படி போய் பாலாபிஷேகம் எப்படி பண்றது, நாங்க எப்படி ராமனுக்கு இது பண்றதுன்னு கேட்டாரு. மழை ஒண்ணு வந்து பார்த்தா மேலேருந்து நீர் கசிஞ்சு ராமன் சிலை மேலேயே உழுது, மூலஸ்தலத்திலே மூல ரூம்லயே உழுதுன்னு சொல்லி அந்த ஐயர்கள்லாம் தலையில எடுத்துட்டாங்க. இவனுங்க எதை நினைச்சுக்கிட்டு கட்டுறானுங்களோ, இவனுங்க எதையோ நினைச்சுக்கிட்டு ராமரை பயன்படுத்தி ஓட்டு வாங்குவதற்காக ஏமாற்றுவதற்காக இதெல்லாம் செஞ்சிருக்காங்களே தவிர மனசாட்சியோடு செய்யல. கட்டுறது கூட சரியில்லைன்னு அந்த கோயிலும் சிரிக்குது, கோயிலும் சிரிப்பா சிரிக்குது, நாடாளுமன்றமும் சிரிப்பா சிரிக்குது. இவர்களுடைய பாலங்கள் எல்லாம் தானா வந்து ஒண்ணு ஒண்ணா அறுந்து உழுது, ஒண்ணு ஒண்ணா உடைஞ்சு விழுது. ஆனாலும் கூட 8500 கோடியில் வாங்கிய விமானத்தில் இங்கிருந்து ரஷ்யாவுக்கு போறது, அங்க போய் புதினை கட்டி பிடிச்சிக்கிறதெல்லாம் ஒரு பிரைம் மினிஸ்டர், இந்திய பிரைம் மினிஸ்டர்லாம் யாரும் செய்யறாங்க, போய் புதினை கட்டி பிடிச்சிக்கிறது. அதை பார்த்த உக்ரைனுடைய அதிபர் என்ன சொன்னாரு, நேற்று தான் யார் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் படிக்கிற இடத்துல குண்டை போட்டு அந்த குழந்தைகளை சாவடிச்ச பாவிய போய் ஜனநாயகம் பேசக்கூடிய ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் கட்டி பிடிக்கலாமா அப்படின்னு உக்ரைனுடைய அதிபர் பேசுறாரு. யாரு? நம்ம லட்சணம், நம்ம மோடியினுடைய லட்சணம். அப்புறம் modi என்ன பண்ணுச்சு, திரும்பி வந்துட்டு உக்ரைன்காரர்கள்ட்ட பேசிட்டு இப்ப உக்ரைன் போகுது. இந்த மாதிரி ஊர் சுத்திக்கிட்டு உலகம் சுத்திட்டு தேவையில்லாத வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நரேந்திர modi என்கின்ற மோசடி பேர்வழியினுடைய ஆட்சியில் இவைகளெல்லாம் அடையாளங்களாக பிஜேபிக்கு இவைகள் தான் சான்றிதழ் தரக்கூடிய நிலையில் இந்த சம்பவங்கள் இருக்கின்றன. அதை தான் நம்ம பார்க்கணும்.
சரிங்கண்ணா. இந்த மாநிலங்களவையோட தலைவர் ஜெக்தீப் தன்கர் வந்துட்டு RSS வந்து நாட்டுக்காக தேச நலனுக்காக பாடுபட்டது என்று சொல்லி RSS பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருக்கு. அப்படி RSS நாட்டு நலனுக்காக என்ன பாடுபட்டது, என்ன கஷ்டப்பட்டது, அதன் மூலமா என்ன வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு அது நம்ம காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயராம் ரமேஷ் கூட அதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப பாடுபட்டுச்சு, ரொம்ப பாடுபட்டுச்சு.
அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர் கொடுத்திருக்கிறாரு. அவரு தெளிவா கொடுத்திருக்காரு. ஏன் ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சாதாரணமா பேசுறதா இருந்தா, ஏய் ஏன் இப்படி எல்லாம் பண்ற, ஏன் பொய் பேசிட்டு இருக்க, RSSனா என்ன தெரியும்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவருடைய பாணியில அவர் வந்து அந்த அறிக்கை கொடுக்கும்போது அழகா சொல்றார், நாட்டின் இறையாண்மை ஒருமைப்பாட்டை கெடுக்கும் நீண்டகால வரலாற்றை கொண்டதுதான் RSS. தெளிவான இந்த ரெண்டு வரி ரொம்ப அழகா கொடுத்துட்டு, அரசியல் சட்டம் தேசத்திற்கு எதிரான செயல்கள் குறித்த ஆவணங்களை பார்த்து, அரசியல் சட்டம் தேசத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஆவணங்களை பார்த்து அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசியல் சட்டமோ தேசத்திற்கு விரோதமான ஆவணங்கள் எல்லாத்தையும் பார்த்தாரு. பார்த்துட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் பார்த்துட்டு என்ன பண்ணாரு, RSS செயல்கள் நடவடிக்கைகளை எடுத்து அது ஒரு பக்கம் பார்த்தாரு. பார்த்துட்டு இதெல்லாம் சொல்றாரு. 1948 பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி RSSக்கு முதல் தடை போட்டதே சர்தார் வல்லபாய் பட்டேல். அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த படேலையே இவனுங்க அவரை RSS சாயம் பூசி காவி சாயம் பூசி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப திருவள்ளூருக்கு அவருடைய வெள்ளை ஆடையை எடுத்துட்டு காவி ஆடையை கொடுத்துட்டு மடையனுங்க குதிக்கிறானுங்கல்ல இல்லையா?
அந்த மாதிரி.
வெள்ளை ஆடைனா என்ன, காவி ஆடைனா என்னன்னு கூட தெரியாத மடையனுங்க இல்லையா?
ம்.
காவி என்பது துறவிகள் போட்டுக்கிற மாதிரி ஒரு கதை.
ம்.
ஆனா திருவள்ளுவர் வந்து இல்லறம், இல்லறமே நல்லறம் என்பவர் இல்லையா? அவர் ஒரு இல்லறவாசி, அவருக்கு வெள்ளதான சொல்லணும்.
ஆமா. ஆமா.
அதை தான் அந்த வெண்மையை அவருடைய ஆடையாக்கி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் திறந்து உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி வச்சார். அதை இவனுங்க புரிஞ்சுக்கல. அதே மாதிரிதான் இப்பயும் பட்டேல் வந்து RSS இது பண்ணிட்டு அப்புறம் ஒரு வார்த்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறார் பாருங்க. அவருடைய RSS தலைவர் அந்த ஷியாமா பிரசாத்துக்கு ஒரு லெட்டர் ஒண்ணு எழுதுறார் நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல்.
ம்.
அந்த கடிதத்துல இன்னும் இருக்கு, உத்தமர் காந்தி, நாம சொல்ற இந்த மகாத்மான்றதை நான் ஒத்துக்கிறது கிடையாது, அதனால அந்த வார்த்தைகள் வரமாட்டேன். ஆத்மாவே இல்லாம பிரகாரம் ஆத்மா குட்டி ஆத்மா எல்லாம் எப்படியோ போட்டோம்.
பரவாயில்ல. நம்ம இல்ல.
அவங்க எழுதியிருக்கிறது, மகாத்மா காந்தியை கொல்லும் சதித்திட்டத்தில் இந்து மகா சபாவிற்கு தொடர்பு இருக்கிறது என்பதில் எனக்கு சந்தேகம். இந்து மகா சபாவிற்கு தொடர்பு இருக்கிறது என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. RSS நடவடிக்கைகள் இந்திய அரசாங்கத்திற்கு, மாநில அரசாங்கம் மக்களுக்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் அதனுடைய கொள்கை நோக்கங்கள் இருக்கின்றன. இத கடிதத்திலே எழுதியிருக்கிறார் சர்தார் வல்லபாய் படேல். அந்த RSS இப்ப பாருங்க, மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்த பண்டிதர் ஜவஹர்லால் நேரு எத்தனை ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்தார்? மிகப்பெரிய கோடீஸ்வரர் எத்தனை ஆண்டுகள்?
ஆமா. ம்.
9 ஆண்டுகள் கிட்டத்தட்ட சிறைச்சாலையில இருந்தார் இல்லையா? அவரும் அவருடைய குடும்பத்தினுடைய சிறப்புகளும் நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ஆமா.
ஆனா இந்த நபர்கள் யாரை தூக்கின்னு கொண்டாடுறானுங்க? சாவர்கரை. இந்த சாவர்கரு எதுக்கு அந்தமான் ஜெயில தூக்கி போட்டாங்க? அங்க போயிட்டு மன்னிப்பு கடிதம் 6 முறை எழுதல. மன்னிப்பு கடிதம் மட்டுமல்ல, நான் இனிமேல் உங்களுடைய அரசுக்கு துணையாக இருப்பேன், எதிர்வினைகள் செய்ய மாட்டேன், நான் என் மதத்தை சார்ந்து போக போகிறேன் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி பிரிட்டிஷ்காரர்கள் காலை பிடிச்சவன்.
ஆமா.
இன்னும் கூட கேட்டீங்கன்னா அவர்கள் பாணியில சொல்லணும்னா பிரிட்டிஷ்காரர்களை கிறிஸ்துவர்களுடைய ஷூவை தூக்கிக்கிட்டு ஓடிய சாவர்கர் கூட சொல்லலாம். அந்த சாவர்கருடைய படத்தை பார்லிமெண்ட்ல பெருசா மாட்டி வைக்கிறாங்க. இப்ப பார்லிமெண்ட்ல பெருசா மாட்டிட்டு அந்த பார்லிமெண்ட் தான் இப்ப ஒழுகுது.
ம்.
அந்த பார்லிமெண்ட்ல மாட்டி வச்சுட்டு இவனுங்க கொண்டாடுகிறார்கள்.
ஆமா.
இதெல்லாம் எதுக்காக இவ்வளவு பெரிய குறிப்புகளை சொல்றோம்னா, பிஜேபி என்பது யாரை தாக்குகிறதோ, பிஜேபி யாரை எதிர்க்கிறதோ அவர்கள் நல்லவர்களாக, எதிர்ப்பவர்கள் அவர்களெல்லாம் எப்பொழுதுமே நாட்டினுடைய இறையாண்மைக்கு பாதுகாவலர்களாக இருப்பவர்கள். அவர்களைத்தான் பிஜேபி எதிர்க்கும் அப்படின்றதுக்காக சொல்றோம். இத்தனை இதுல இவ்வளோ தியாகங்களை அர்ப்பணிப்பு செய்த பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அரசியல் ரீதியாக பல கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் அவருடைய வரலாற்று நிலையை பார்க்கும்போது இவ்வளவு தியாகங்களை பண்ணவர். இவனுங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனால் எதுவும் இல்லாட்டினாலும் கூட ஜெயிலுக்கெல்லாம் போறதோ அதோ எதுங்களுக்கு ஒண்ணும் வேணாம். நம்ம அண்ணன், எங்க தலைவர், நம்ம தலைவர் அண்ணன் தளபதி பேசுறானுங்களே, மிசா காலம் வந்த போது ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று பின்னால் வந்த அண்ணன் இந்திரா காந்தி அம்மையார் நான் செஞ்சது தப்புதான்னு உலக அளவிலேயே அவங்க எல்லார் முன்னாலுமே அந்த மன்னிப்பு குரலை கொடுத்தாங்க.
கேட்டாங்க.
அதுல அவங்க உயர்ந்தாங்க. அவங்க திட்டத்தை கொண்டு வரும் பொழுது எதிர்த்து நின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எங்க போனாரு? RSS, Modi, Amit Shah எங்க ஓடி போனீங்க? ஏன் காணாம போனீங்க? எங்களுடைய தலைவர் ஓராண்டு சிறைச்சாலையில இருந்த தலைவர் தான் இன்றைய முதலமைச்சர். ஜனநாயகத்தை காப்பதற்காக ஓராண்டு சிறையில் இருந்த முதலமைச்சர் எங்க?
அந்த நேரத்துல மேக்கப் போட்டுக்கிட்டு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அந்த போட்டோலாம் கூட வந்துடுச்சு. பல வேஷங்கள் மாறு வேஷங்களை போட்டுக்கிட்டு modi ஊர் சுத்திக்கிட்டு உல்லாசமாக திரிஞ்சார்.
ஆமாப்பா.
தண்ணி அடிக்கிறதோ இல்லை ஏதோ தப்பு பண்றதோ இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு திரியறது.
தலைமறைவா இருந்தாரு.
அந்த ஓராண்டு அதை எதிர்த்து ஜெயிலுக்கு போயிருந்தா நீ பேசலாம். ஆக ஜனநாயகத்தை காப்பதற்கோ இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கோ எந்த வகையிலுமே தகுதியோ தரமோ இல்லாத இந்த பாசிஸ்டுகள் இன்னும் எத்தனை நாளைக்கு ஆட்சியில் இருக்க போறார்கள் என்பது கேள்விக்குறி ஆகிவிட்டது. விரைவில் அதற்கான பதிலும் வரும், நம்ம பார்ப்போம்.
நல்லதுங்கண்ணா. நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றிம்மா.
சரிங்க.